சென்னை நந்தனத்தில் தமிழ்நாடு உலக சாதனையாளர்கள் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு உலக சாதனையாளர்கள் மேம்பாட்டுக் கழக மாணவர் அணியுடன் இணைந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சிலம்பம் மாரத்தான் எனும் தலைப்பிலான சிலம்பம் மாரத்தான் உலக சாதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதில் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட சிலம்பம் பயிலும் மாணவ, மாணவியர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று ஐந்து கிலோ மீட்டர் தூரம் சிலம்பம் சுயற்றியபடியே ஓடி ஸ்டார் உலக சாதனைகள் புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்தனர். அதில் ஒரு பகுதியாக செந்தமிழ் வீரர் சிலம்ப கலைக்கூடம் உள்ளிட்ட பல்வேறு கலைக்கூடங்களில் சிலம்பம் பயிலும் மாணவ மாணவியர்கள் இந்த உலக சாதனை முயற்சி மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டு உலக சாதனை படைத்தனர். மேலும் இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் சிலம்பம் மாரத்தான் போட்டியில் ஸ்டார் உலக சாதனைகள் புத்தகத்தின் சர்வதேச செயல் அதிகாரி டாக்டர் முரளி, தமிழ்நாடு உலக சாதனையாளர்கள் மேம்பாட்டுக் கழகத்தின் மாநில தலைவர் ஸ்ரீதர் மற்றும் அதன் மாநிலச் செயலாளர் மீனா ராணி, செந்தமிழ் வீர சிலம்பம் கலைக்கூடத்தின் ஆசான்கள் பரசுராமன், சிவனேசன் உள்ளிட்ட பல்வேறு சிலம்ப கலைக்கூடங்களின் ஆசான்கள் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் வந்து புகழ் அன்பு. நான் வந்து வேலம்மாள் போதி கேம்பஸ் கொளப்பாக்கம் படிக்கிறேன். நான் வந்து சிலம்பம் வந்து இந்த ஒன் இயராக தான் படிக்கிறேன். வீர சிலம்பம் கலைப்புலேருந்து வரேன். நான் வந்து ஒன் இயராக படிக்கிறேன். இங்கே மாரத்தானுக்கு வந்திருக்கேன். மெ இப்போ வந்து நான் ஜெயிச்சு மெடல் வாங்கியிருக்கேன். Thank you.
என் பேர் வந்து அஸ்வந்த். நான் வந்து ஏஎம்எம் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இங்கே வந்து மேட்சுக்காக வந்தேன்.
என் பேர் வந்து வெற்றிமாறன். எனக்கு வந்து ஆறு வயசு ஏழு வயசு ஆகுது. அதுக்கப்புறம் நான் வந்து சிலம்பம்ல இருக்கிறது வந்து திராவிட சிலம்பம் என் சிலம்பம் பேர். அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிற பேர் வந்து கேஆர்எம்எம்.
எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
நானா வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண வந்திருக்கோம். சிலம்பம் மேரத்தான் பண்ண வந்திருக்கோம்.
வணக்கங்க. நாங்கள் சென்னை கோட்டூர்புரத்துலேருந்து வரோம். திராவிடர் சிலம்பம். எங்கள் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து Star Book of World Record இந்த நிகழ்ச்சியில் சிலம்பம் மாரத்தானில் எங்களுடைய ஸ்டூடெண்ட் ஒரு ஐம்பது பேர் நாங்கள் கலந்துக்கிட்டோம். இது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரெக்கார்டு, ஏன்னா இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டு, அப்புறம் நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க நம்ம ஸ்டூடெண்ட்டு. இது இன்னும் மேலும் மேலும் இந்த மாதிரி சிலம்பத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நிறைய ரெக்கார்டெலாம் பண்ணாங்கன்னா அதில் எங்கள் சிலம்பம் சார்பாக நாங்கள் கலந்துக்கிறது ரொம்ப பெருமை ம மகிழ்ச்சி அடைகிறோம்.
வணக்கம், என் பேர் கனிமொழி. நான் அகத்தியர் சிலம்ப அகாடமிலேருந்து மதுரையிலேருந்து வரேன். இங்கே ஸ்டார் ஆஃப் புக் ரெக்கார்டு நடக்குது. அதுக்காண்டி வேர்ல்டு ரெக்கார்டுக்காண்டி என் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கும் ஹாப்பியாக இருக்குது. Thank you.